காட்டு யானைகளால் உயிரிழப்புகள் மற்றும் பொருள் இழப்புகளை சந்திக்கும் கிராம மக்கள் ஒருபுறம், அதே கிராமத்தில் GV Prakash மற்றும் தீனா சின்ன சின்ன திருட்டுக்கள் செய்து கொண்டே வனக்காவலர் பணியில் சேர முயல்வது இன்னொரு புறம், இவர்களுக்கு நடுவே பாரதிராஜாவை தத்தெடுத்து வந்து வீட்டுக்கு கொண்டு வருவது, அந்த தத்தெடுப்புக்கு உள்ள பின்னணி என கதை ஆரம்பத்தில் சுவாரஸ்யமாக செல்கிறது. சின்ன சின்ன திருட்டுகள் செய்வது, காதலி பின்னால் சுற்றுவது, நண்பனுடன் அரட்டை அடிப்பது என GV Prakash ஜாலியான நடிப்பை கொடுத்திருக்கிறார். இரண்டாம் பாதியில் சென்டிமெண்ட், குற்ற உணர்வு என கதாபாத்திரத்தில் பரிணாமம் மாறினாலும் அவரது நடிப்பு சுவாரஸ்யமாகவே உள்ளது. GV Prakash நடிப்பு ஒவ்வொரு படத்திற்கும் வளர்ச்சி பாராட்டுக்குரியது. படத்தில் ஆங்காங்கே தொய்வு ஏற்படும்போதெல்லாம் தீனாவின் ஒன்லைன் காமெடி படத்தை தூக்கி நிறுத்துகிறது. அதேபோல் பாரதிராஜா தனது அனுபவ நடிப்பின் மூலம் படத்தை ஓரளவு நிமிர்த்து வைத்திருக்கிறார். கதாநாயகி இவானா கேரக்டர் ஆரம்பத்தில் சுவாரஸ்யமாக ஆரம்பித்து அதன் பின்னர் சாதாரண கதாநாயகியாக மாறிவிடுகிறது. ஏமாற்றம். படத்தில் இயற்கை அழகை பதிவு செய்ததற்கு ஒளிப்பதிவாளர் பாராட்டுக்குரியது. அடி கட்டழகு கருவாச்சி என்ற பாடல் மனதை